ஜவான் வசூல் சாதனையை முறியடிக்க முடியாமல் திணறும் கல்கி. படத்தின் பட்ஜெட்டை விட கூடுதலாக 20 கோடி மட்டுமே வசூல். அதாகப்பட்டது அட்லி டைரக்ஷன்ல 300 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஷாருக் கான் நடிப்புல ஜவான் திரைப்படம் எடுத்தாலும் எடுத்தாங்க, வேற லெவல்ல வசூலை வாரி குமிச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா 300 கோடிக்கு 640 கோடின்னு சொல்லிட்டு சிங்கிளுக்கு டபுளா இந்த படம் வசூலை வாரி குமிச்சிருக்கு. இந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை பிரேக் பண்ணணும் அப்படின்னா வேற லெவல்ல நாங்க பிளான் பண்ணணும் போல அப்படின்னு சொல்லிட்டு கல்கி திரைப்பட குழுவினர் புலம்பிக்கிட்டு இருக்கிறதா செய்திகள் வெளியாயிருக்கு. Because 600 கோடி ரூபாய் பட்ஜெட்ல கல்கி திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆல் இந்தியா லெவல்ல 620 கோடி ரூபாய் மட்டும்தான் இப்போதைக்கு வசூல் எடுத்திருக்கு. ஜவான் வசூலை நாங்க வந்துட்டு ஓவர்டேக் பண்ணிட்டு போனோம்னா இன்னும் 20 கோடி ரூபாய் வசூலிக்கணும். ஆனா இப்போ ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் மட்டும்தான் வசூல் ஆகுது. அதனால இன்னும் 20 நாட்கள் இந்த திரைப்படம் கூடுதலா ஓடுனா மட்டும்தான் ஜவான் அச்சீவ்மெண்ட்டை வந்து நாங்க பிரேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 27 நாட்கள் ஓடியும் கூட ஜவான் வசூலை இந்த திரைப்படம், அதாவது கல்கி திரைப்படம் வந்துட்டு தட்டிக்கிட்டு வரல அப்படிங்கிறதுனால ஜவான் திரைப்படம் கிட்ட கல்கி தோத்து போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் திரைப்பட குழுவினர்கிட்ட எழுந்திருக்கும் போல. ரைட், அதே மாதிரி உலகம் முழுக்க ஜவான் திரைப்படம் 1160 கோடி ரூபாய் வசூல் பண்ணி வேற லெவல் படம்னு சொல்லிட்டு பேர் எடுத்திருக்கு. ஆனா கல்கி திரைப்படம் உலகம் முழுக்க இது வரைக்கும் 1000 கோடி ரூபாய் மட்டும்தான் வசூலை எட்டியிருக்கிறதா திரைப்பட குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. உலக அளவுல ஜவான் வசூலை இன்னும் ஓவர்டேக் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா 160 கோடி ரூபாய் வசூலை வந்துட்டு கட்டாயம் கல்கி திரைப்படம் எடுத்தே ஆகணும். இதுவும் சாத்தியமில்லை அப்படிங்கிறதுனால வேர்ல்டு வைடாவும் ஜவான் திரைப்படத்துக்கிட்ட கல்கி தோத்து போயிட்டதா சொல்லப்படுது. இருந்தாலும் 2024ல இந்தியாவில் வெளியான படங்கள்ல கல்கி அதிக வசூலை குவிச்ச படமா தான் பார்க்கப்படுது. டெட்பூல் அண்ட் வால்வரின் இந்த ரெண்டு ஹாலிவுட் படங்களுடைய வருகை கல்கி வசூலை பாதிச்சிருக்கிறதாவும் திரையுலக வட்டாரங்கள் சொல்லுது.